சிலையை மீளங்குரார்ப்பணம் செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. காரணம், 3 தினங்களுக்கு முன்பு சில விசமிகளால் மேற்கொள்ளப்பட்ட விஷமத்தனமான செயல் காரணமாக தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் தமிழ் மக்களுடைய தாயகம் எதுவென்றும் தமிழ் மக்களுடைய நாடு தேசம் எதுவென்று எங்களுக்கு அடையாளம் காட்டியபடியினால்தான் தந்தை என்று நாங்கள் அவரை அழைக்கின்றோம். இந்த நாட்டில் தமிழ் இனமானது ஒடுக்கப்பட்ட இனமாக இந்த நாட்டில் மாறி மாறி ஆட்சி புரிந்த சிங்கள தேசியவாதிகளால் எமது தமிழ் தேசியம் நசுக்கப்பட்டு எங்களுடைய இனமானது அனைத்து வழிகளிலும் இனம் என்ற அடிப்படையில் நாங்கள் சிதைக்கப்பட்டோம். அந்த காலத்தில் தான் தந்தை அவர்கள் எங்களுக்கான ஒரு தேசத்தை அடையாளம் காட்டினார்.
இருந்து மீளமைப்பு செய்யப்பட்டு செல்வாவுடைய சிலையை புனர்நிர்மாணம் கட்டுமானம் செய்யப்பட்டு மிகவும்
மக்கள் சார்பில் ஐயர் அவர்கள் முதலாவது மாலையை அணிவித்தார்.
அண்ணா வாரேன்.
அடுத்து நேரத்தில் இந்த சிலையினை மீள நிர்மாணிப்பதற்கு சகல வழிகளிலும் செய்து முடித்து தந்த எங்களுடைய மன்னார் கிளையினுடைய தலைவர்.
தந்தை செல்வநாயகமும் தலைவர் பிரபாகரன் அவர்களும் தமிழர்களுடைய அடையாளமாக தமிழர்கள் போற்றி வருகிறார்கள். அந்த வகையில் மன்னார் நகர பகுதியில் நீண்ட காலமாக இருந்த தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய உருவச்சிலையை 24ஆம் தேதி இரவு ஒரு சில விசமிகளால் உடைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையை மீள புனரமைப்பு செய்து இன்றைய தினம் அதை மீள அங்குரார்ப்பண நிகழ்வாக தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை உடைத்தது தொடர்பாக மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பாக ஒருவரை கைது செய்து தற்பொழுது அவர் நீதிமன்ற தடுப்பு காவலில் இருக்கிறார். எதிர்கால நடவடிக்கையை போலீஸ் தரப்பு நியாயமாக செய்வதாக எங்களிடம் உறுதியளித்திருக்கிறது.